ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் வக்ரகதி பலன்கள் எவ்வாறு இருக்கும், இதுதான் இன்றைய பதிவு. முதலில் கிரகநிலைகளை பார்ப்போம். மேஷராசியில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு, மிதுனராசியில் சூரியன், கடகராசியில் சுக்கிரன் புதன், கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி பகவான். சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். சரி, சனி பகவான் சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார் கடந்த ஒன்னேகால் வருடங்களாக. அர்த்தாஷ்ட சனி என்று சொல்வார்கள். ஏழாம் வீட்டில் சனி பகவான், ஏழு குடையவன் ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார் சிம்மராசிக்காரர்களுக்கு. சரி, முதலில் வக்ர பயிற்சி, வக்ர பலன், வக்ர பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம் சிம்மராசிக்காரர்களுக்கு. வக்ரம் என்றால் என்ன? ஒரு கிரகம் வக்ரம் அடைகிறது என்றால் அதனுடைய சூரியனை சுற்றி வரக்கூடிய அதனுடைய நாட்களில் அதனுடைய வழித்தடத்தை சுற்றி வருகின்ற போது பல லட்சக்கணக்கான மைல்கள் வேகத்தில் அது சுற்றி வருகிறது. அவ்வாறு இருக்கும்பொழுது தன்னுடைய அந்த பாதையை, அதாவது சுற்றி வரக்கூடிய அந்த பாதையை ஆர்பிட் என்று சொல்வார்கள் இங்கிலீஷில். சூரியனை சுற்றி வரக்கூடிய ஆர்பிட், அந்த ஆர்பிட் பாதையை சரி செய்து கொள்வதற்காக தன்னுடைய வேகத்தை சிறிதளவு குறைத்து நிறுத்தாது. அது எந்த பொருளும் நிற்காது, நிறுத்தாது. தன்னுடைய வேகத்தை குறைத்து சுற்றி வரும். அவ்வாறு தன்னுடைய வேகத்தை குறைக்கும் போது பிற கிரகங்கள் அதனுடைய ஒரிஜினல் ஸ்பீடில் போயிட்டுருக்கும். அப்போது பிற கிரகங்கள் இந்த கிரகத்தை முந்துவது போல நமக்கு தோன்றும். இவ்வளவுதான். அது ஏன் அந்த வேகத்தை குறைக்கிறது என்றால், தன்னுடைய வழித்தடத்தை சரி செய்து கொள்வதற்காக, தடம் மாறி சென்று விடக்கூடாது என்பதற்காக இந்த வேகத்தை சற்றே குறைத்து மறுபடி வக்ரகதி முடிந்தவுடன் பழைய வேகத்தில் சுற்ற ஆரம்பித்துவிடும். இவ்வளவுதான். இதற்கு பேர் தான் வக்ரம். அவ்வாறு முக்கியமாக இந்த வக்ர பயிற்சி பலன்கள் என்பது முக்கியமாக பேசப்படுவது குருவுக்கும் சனி பகவானுக்கும் தான். வேறு கிரகங்களுக்கு பேசப்படுவதில்லை. ஏனென்றால் இந்த இரண்டு கிரகங்களுக்கு தான் இந்த வக்ரகதி பலன்கள் அதிகமாக இருக்கும். தற்போது சனி பகவான் வக்ரகதி அடைந்திருக்கிறார் என்றால் எந்த மாதம் வரையில்? நான்கரை மாதங்கள், வருகின்ற நவம்பர் பதினைந்தாம் தேதி வரையில் வக்ரகதை கதியில் சுழல்கின்றார். அதற்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். வக்ர நிவர்த்தி என்றால் தன்னுடைய பழைய ஸ்பீடுக்கு போயிடுவார் அவர். இதுதான் விஷயம். சரி, சிம்மராசிக்காரர்களுக்கு எவ்வாறு செயல்படுவார் சனி பகவான் இந்த வக்ர பயிற்சி பலன் காலத்தில்? சிம்மராசியை எடுத்துக்கொண்டோமானால் ஆதிபத்தியத்தின் கணக்குப்படி பார்க்கும்பொழுது ஆறாம் ஆதிபத்தியமும் ஏழாம் ஆதிபத்தியம் கொண்டது சனி பகவான் சிம்மராசிக்கு. அப்பேற்பட்ட ஆறாம் ஆதிபத்தியம் ஏழாம் ஆதிபத்தியம் கொண்ட சனி கும்பராசியில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது வக்ரகதி அடைந்திருக்கிறார் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை. சரி, பலன்கள் எவ்வாறு சொல்லலாம் என்றால் இரண்டு வகையில் சொல்லலாம். முதலில் ஒரு தனிப்பட்ட நபரின் ஜாதகத்தில் ராசி கட்டங்களில் பனிரெண்டு ராசிகளிலேயே எந்த இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் அவருடைய ஒரு நபருடைய தனிப்பட்ட ஜாதக கட்டத்தில் ராசி கட்டத்தில் எந்த இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் அவர் பிறக்கும்போது சனி பகவான் வக்ரகதியில் இருந்தால் அந்த ராசி கட்டங்களில் பார்த்தீர்களானால் சனி என்று போட்டு வா என்று போட்டிருக்கும். அவ்வாறு வக்ரகதியில் பிறந்திருப்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் பொருந்தும். தற்போது சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும். ஏழாம் இடத்தில் சனி பகவான் வக்ரகதி அடைந்திருக்கிறார். சிம்ம ராசிக்கு சனி பகவானை பொறுத்தவரையில் பாதகாதிபதி, நல்லவர் இல்லை, பகைவர். அப்பேற்பட்டவர் வக்ரகதி அடையும் போது நல்ல பலன் தானே கிடைக்கும்.
கண்டிப்பாக வருகின்ற நவம்பர் பதினைந்தாம் தேதி வரையில் தன்னுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த இடத்தில் இருந்தும் வக்ரகதி அடைந்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக மற்ற சிம்மராசிக்காரர்களை விட ஒரு இருபத்தைந்து சதவீத பலன்கள் கூடுதலாக நற்பலன்கள் நடக்கும். இவ்வளவுதான் விஷயம், இவ்வளவுதான். என்ன நடக்கும், ஏது நடக்கும், அது எப்படி நடக்கும், அதெல்லாம் அப்புறம். கூடுதலாக நற்பலன்கள் நடக்கும். சரி, அவ்வாறு வக்ரகதி அடையாதவர்களுக்கு, வக்ரகதி இல்லைப்பா, தன்னுடைய ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரம் அடையலை, கண்டிப்பாக இந்த வக்ரகதி பலன்கள் சுப பலன்கள், அதிகமான சுப பலன்கள் அவர்களுக்கு நடக்காது. இவ்வாறு தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்கள். சரி, தற்போது தன்னுடைய சுயஜாதகத்தில் சனி பகவான் வக்ரகதி அடைந்தவர்களுக்கு இந்த வக்ரக பயிற்சி பலன்கள் பொருந்தும். நான் சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும். எவ்வ எந்த வகையில்? ஏற்கனவே பாதகாதிபதி என்று சொல்லியிருந்தேன். அப்படிப்பட்ட பாதகாதிபதி வக்ரகதி அடையும் போது அவர் தன்னுடைய பலத்தை சற்று இழக்கிறார். அப்பொழுது சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நற்பலன்களையே வழங்குவார். வக்ரகதி பலன்கள் அமோகமாக இருக்கும் வருகின்ற நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை. எந்த வகையில் என்று கேட்டீர்களானால், ஆறாம் அதிபதி சனி பகவான் ஆகிறார். அவர் ஏழில் போய் வக்ரகதி அடையும் போது பகைவர்களால், எதிரிகள், தங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள், பிரச்சனை தந்தவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். தங்களுக்கு ஏதாவது தலைமை பதவி, பட்டம் பதவி, ஏதாவது தேர்வு அல்லது ஏதாவது ஒரு போட்டி இது போன்று வந்தீர்களானால் உறுதியாக நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள். இதில் சந்தேகமே இல்லை. முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், தன்னுடைய உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்து ஏதாவது பெரு பெரிய அளவில் கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து கருத்து வேறுபாட்டினால் பிரிந்திருந்த தம்பதியினர் இந்த வக்ரகதி காலத்தில் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். மீண்டும் கருத்தொருமித்து அவர்கள் பகைமையை தீர்த்து கொண்டு ஒன்று சேர்ந்து விடுவார்கள். அது அஞ்சு வருஷம் ஆனாலும் சரி, நாலு வருஷம் ஆனாலும் சரி, பிரிஞ்சிருந்தால் கூட தற்போது இணைந்து விடுவார்கள். இது ஒரு நல்ல விஷயம்.
சரிப்பா, ஒருத்தருக்கு முப்பத்தஞ்சு வயசாகுது, முப்பத்தி நாலு வயசாகுது, ஆணோ பெண்ணோ திருமணமே ஆகலை, திருமணமே நடக்கலை, ரொம்ப நாள் கஷ்டப்படுறாங்கன்னா திருமணம் கூடி வந்துவிடும். சில பேருக்கு விவாகரத்து வாங்கியிருப்பாங்க. விவாகரத்து வாங்கி அடுத்த கல்யாணம் நடக்காது, ரெண்டாவது கல்யாணத்துக்கு முயற்சி செஞ்சிட்ருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக அவங்களுக்கு திருமணம் கூடி வந்துடும். பட்டம் பதவி தேடி வரும், உங்களை தேடி வரும். அரசாங்க தொழிலோ தனியார் தொழிலோ வேலை செய்து கொண்டிருப்பவர்களும் ப்ரமோஷன் தேடி வரும். இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன இருக்குது, நமக்கு சௌகரியம் கிடைக்கும். வீடு வாசல் வாங்காதவங்க வீடு வாசல் வாங்குவாங்க, நிலம் வாங்காதவங்க நிலம் வாங்குவாங்க, வீடு கட்டாதவங்க வீடு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டை சரி செய்து சரி செய்ய வேண்டும், வீட்டை புதுப்பிக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் அதில் இறங்கி விடுவார்கள். இது போன்ற பலவிதமான சுப பலன்களும் தன்னுடைய சுய ஜாதகத்தில் சனி வக்ரம் பெற்ற நபர்களுக்கு அதிகமாக நடக்கும். பெரும்பாலும் நன்மைகளாகவே நடக்கும். சரி, சனி வந்து வக்ரம் பெறலை, தன்னுடைய சுத ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் சனி பகவான் வக்ரம் பெறவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பேற்பட்ட நபர்களுக்கு என்ன நடக்கும் என்றால் சராசரியான பலன்கள் நடக்கும். ஆனால் கெடுதல் நடக்காது. அது ஒன்று உறுதியாக சொல்லலாம். கெடு பலன்கள் நடக்காது. சராசரி பலன்கள் தங்களுக்கு அன்றாடம் நடக்க வேண்டிய சராசரி பலன்கள் சீராக நடக்கும், தொய்வில்லாமல் நடக்கும், பிரச்சனை இல்லாமல் நடக்கும். எந்த விதத்திலும் எங்கும் தடைகள் வராது. தங்களுடைய வேலைகளை எந்தவித தொந்தரவுகள் இல்லாமல் தாங்கள் முடித்து கொள்ளலாம். சம்பாதிப்பவர்கள் நிதானமாக தொழில் செய்து நிதானமாக சம்பாதித்து கொள்ளலாம். அல்லது வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் எந்த தொல்லையும் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது. அவர்கள் சீராக சென்று கொண்டிருப்பார்கள். விரும்பியதை சற்று முயற்சி செய்தீர்களானால் கிடைத்துவிடும். இது போன்ற ஒரு சராசரியான ஒரு சுபமான ஒரு நல்ல தன்மையான சுப பலன்கள் கண்டிப்பாக அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் நடக்கும். இவ்வாறாக சிம்மராசிக்கு பிறந்தவர்கள் இவ்வாறாக புரிந்து கொள்ளுங்கள் இந்த சனி பகவானின் வக்கர பயிற்சி பலன்களை.
அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் ஒரே மாதிரியாக இந்த வக்ரகதி பெ- பயிற்சி பலன் நடக்கும் என்று தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். எனவே சிம்மராசிக்காரர்கள் இதை புரிந்து அறிந்து அதற்கு தகுந்தபடி தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு செல்லுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவன் அருளால் தங்கள் எல்லோருக்குமே நல்லதே நடக்க வேண்டும் என்று இதன் மூலம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.